சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதம் பணிந்து இன்றைய பதிவாக அருள் நூலிலிருந்து தொடர்ச்சியினை காண்போம். சான்றோர்களே, பிரம்மனை தேடியே முழுமனதோடிருந்து பிடரியும் நோகுதையோ சிவனே ஐயா. தவமோனி பேயனை போல் சடையும் மோனியுமாகி தலைவிரித்திருந்தேன் ஐயோ சிவனே ஐயா. சந்நியாசி வேஷம் போலே பின்சடை போட்டிருந்து சடையுதே தீருமேனி சிவனே ஐயா. குடமோனிதானும் உடுக்கத் துணியல்லாமல் கூட்டி மூடியலாச்சே சிவனே ஐயா. வெள்ளை பெண்களுக்கெல்லாம் முள்ளு முளைத்து என் மீதில் கிடைக்கலாச்சே சிவனே ஐயா. சான்றோர் குல மக்களே, இதனுடைய விளக்கமாக சான்றோர் எழுதிய புத்தகத்திலிருந்து பார்ப்போம். ஆயிரத்தி எட்டு மாசி இருபதில் வந்த ஐயா நாராயண வைகுண்ட சுவாமி அம்மை பகவதிக்கு காட்டியது போல் பச்சை நிறமும் பவளவாய் கனி இதழும் நச்சரவில் பள்ளி கொண்ட நல்ல சுரூபம் போலே
பார்த்து வெளிநாட்டுக்கு
தண்டையணிக்காலும் தாமரைக்கை பொன்முகமும் கொண்டையை கண்மாலும் கிரண ஒளி ரத்தனம் போல் செம்பவள வாயும்
நஷ்டம்
சிறந்த பீதாம்பரத்துடனான தெச்சனத்தில் அமர்ந்து தவம் இருந்தார். இல்லையே காவி சீலை மிக புரிந்து
ஆனா என்ன மாசத்துல என்ன எடுக்க தெரியாது. சில மாசத்துல இருக்கிற பேசும்போது வராது.
ஒரு தோளில் பொக்கணமும் உத்திராட்ச
அப்ப இவ்வளவு
மாலைகளும் சிரசில் துளசி மாலை புனைந்து கையில் பிரம்பும் கனத்த சுரைக்கூடுடனே மெய்யில் வெண்பதமும் விஸ்தாரமாய் அணிந்து மேலும் மிக பிடித்து மாலு நிறமாய் வடக்கு வாசலில் ஆறுகால் தொட்டிலே அமர்ந்திருந்து பார்க்க பிராயமுமாய் படுக்க கிழவனுமாய் தார்க்க சிறவனுமாய் சந்திக்கிசைந்தவனுமாய் காக்க கர்த்தனுமாய் கர்த்தனின் கர்த்தனுமாய் இருந்து மக்களுக்கு காட்சியளித்து கொண்டிருந்தார் எம்பெருமான்.
எல்லாம்
இதனுடைய விளக்கத்தை பார்ப்போம் பார்த்தோம். எம்பெருமானுடைய இறைவன் ஒரே சிந்தனையாக இருந்து தவத்தோடு இருக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய பிடரி முதுகு கழுத்தெல்லாம் வலிக்குது என்று இறைவனே சொல்லியிருக்கிறார். நமக்கும் வலிக்கும் என்று நாம் ஆதங்கப்படுவோம், இவ்வளவு கஷ்டமாக இருக்கிறதே, நோய்வாய்ப்படுகிறோமே என்று. இறைவன் தனக்கு நேர்ந்தது உங்களுக்கு என்னெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதோ உடம்புக்குள் இதெல்லாம் எனக்கும் நடந்திருக்கிறது, நடத்திருக்கிறது என்று அறுதியிட்டு உறுதியாக இறைவனே சொல்லி கொண்டு போகிறார். அதனால் மனசுக்குள் போட்டு அதட்டி கொள்ளாமலோ அல்லது அதிகமாக சிந்தனை செய்து கொள்ளாமலோ தன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். நீங்கள் இறைவனை நினைத்து கொண்டே மனதுக்குள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா அந்த மந்திரத்தை மனதுக்குள்ளே சொல்லி கொண்டிருங்கள். நல்லதுகள் நடந்து கொண்டே வரும். சோதனை காலங்களையும் தாண்டி எப்பேற்பட்ட இறைவனுக்கே சோதனைகள் நடந்திருக்கிறது. அதனால் மனிதருக்கு சோதனை என்பது ஒரு பெரிய விஷயமாக கிடையாது. இறைவனே அந்த சோதனைகளை தாங்கி கொண்டு தான் சென்றிருக்கிறார். அதனால் நாம் மிக பொறுமையாக வாழ்ந்து இறைவனின் அகிலத்திரட்டு அம்மானை அருள் நூல்களை படித்து தெரிந்து அதன்படி நடப்போம் என்று கூறி ஐயா வைகுண்டரின் பொற்பாதத்தில் வணங்குகிறேன். ஐயா உண்டு.